பழனியில் சட்டமன்ற உறுப்பினர் ஐ.பி. செந்தில்குமார் தலைமையில் சமுதாய வளைகாப்பு விழா மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. பழனி தனியார் மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் சமுதாய வளைகாப்பு விழா மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐ.பி. செந்தில்குமார் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு சேலை, பழங்கள், வளையல்கள் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது. தாலிக்கு தங்கம் கோரி விண்ணப்பித்த 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு தங்க காசும் அவரவர் வங்கிக் கணக்கில் 25,000 ரொக்க பணமும் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அறுசுவை உணவுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் உமா மகேஸ்வரி, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கிராம் அளவு வந்து எடுத்துக்கிறது இல்ல.
பிறகு மாண்புமிகு தமிழக முதல்வராக அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றவுடன் சொத்தில் பெண்களுக்கு உரிமை வேண்டும் என்கிற சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அரசியலிலும் பெண்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும்.
Sakina Banu. Lourdes Mary. Veeralakshmi.
போதுண்ணே, போதுண்ணே, போதுண்ணே. வேணா அப்படியே போதும்.